ஒடியா பேசக்கூடிய மக்களை தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க ஆள்றதா? அவங்க இங்க எப்படி?
இந்தியாவை சேர்ந்த மக்களை குஜராத்லேருந்து வந்து நீங்கள் ஆள்றதாடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவாங்க?
ஜிஏ உத்தரப்பிரதேசத்துல நிற்கிறாரு, அவரு குஜராத்தி தானே.
நிற்கிறார் அவர். அவங்க யூபிக்காரன் சொன்னான்னா இவங்க குஜராத்லேருந்து யூபியில் போய் நின்னா தேசபக்தி. ஏண்டா நாங்கள் போய் எங்கள் அதிகாரி போய் ஒரிசாவில் போய் நின்னா வந்து அது வந்து தமிழை வந்து போயிட்டான்னுங்களா?
அங்கேயே திருமணம் முடிச்சு 25 வருஷம் அங்கேயே இருந்திருக்காரு முழுக்க.
இருந்திருக்காரு, இங்கேயே வாழ்ந்திருக்காரு. நீ 25 வருஷம் யூபியில் இருந்தீங்களா? அடுத்த முதலமைச்சராக பாண்டியன் தான் வரப்போறார் ஒரிசாவில். அதை யாராலையும் அந்த இதை இன்றைக்கு இல்லை, 5 வருஷம் கழிச்சு இல்லை, பாண்டியன் தான் அந்த ஒரிசா மாநிலத்தை ஆளக்கூடிய பிஜு பட்நாயக் அடுத்து, நவீன் பட்நாயக் அடுத்து, அவருடைய காலத்திற்கு பிறகு பாண்டியன் தான் அங்கே முதலமைச்சர். அவருடைய காலத்திலேயே அவர் முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்றது அசைக்க முடியாத உண்மை. டார்கெட் போட்டிருக்கலாம், அதில் ஏதாவது இருக்காயா ஒரிசால் நம்ம ஏதாவது பெருசாக அமௌண்ட்டை போட முடியுமான்னு அவங்க ஒரு இது இருக்குது கருவூலம், அதை பூட்டி வந்து இந்த பாண்டியன் தான் அந்த சாவியை தொலைச்சிட்டேன்றாப்புல இங்கேயே வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்கன்ற கூட மத்திய அரசு கொள்ளையடிச்சிடுன்றதுக்காக கூட ஒரிசா அரசு அதை மறைத்து வைத்திருக்கலாம். வைத்துட்டு இல்லையா சாவி இல்லை, உனக்கு எதுக்கு சாவி அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். பொழைக்கிற இடம் எங்கே வழி இருக்கோ அவர்கள் தேசபக்தியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, நாடும் கிடையாது, நாடற்றவர்கள் அவர்கள். எங்கே வேணாலும் கிளம்பி எப்போ வேணாலும் போய் எவனை வேணாலும் கழட்டி விட்டு எவனோ ஒரு நியூ ஹீரோவை கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுவாங்க. இந்த கூட்டம் தான் இது, ஒரு நாடோடி கூட்டம் தான் இது.
வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பிரதமர் அவர்கள் ஒடிசால பேசின பேச்சுங்கிறது சர்ச்சைக்குள்ளாயிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய கருவூலத்தின் சாவியை திருடி தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க. VK Pandian அவருக்கு பேர் சொல்லக்கூட அவ்வளோ பயமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அதை தாண்டி தமிழ்நாட்டுக்கு சாவியை திருடிட்டு போயினா பொட்டியை விட்டுட்டு சாவியை தூக்கிட்டு வர அளவுக்கு நாங்கள் கூமுட்டையாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. தமிழர்கள் திருடிட்டு போயிடுவாங்க, பவாரியா கொள்ள கூட்டம் மாதிரி ஒரு சொல்ல வராரா? நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
குஜராத்திகளில் ஒரு பெரும்பகுதியினர், ஒரு சில மக்கள், எல்லாரும் சொல்ல முடியாது குஜராத்திகளை, ஒரு சில பகுதியைச் சேர்ந்தவர்கள் கொள்ளைக்காரர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் வந்து மக்களை ஏமாற்றி, ஆட்சியாளர்களை ஏமாற்றி வங்கியில் கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்க. நேரடியாக வாங்காமல் ஏமாற்றி. இப்போ நீங்கள் உங்கள் பையிலேருந்து நான் எடுத்தேன்னா அது திருட்டு, உங்கள்கிட்ட பேசி உங்கள் கையிலேருந்தே எடுத்து எனக்கு கொடுக்க வச்சேன்னா அது திருட்டு பிஸ்னஸ். ஸோ அந்த மாதிரி திருடர்கள் நிறையா இருக்கான் குஜராத்தில். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த திருடர்களுக்கு அப்படி தானே தோணும், அந்த வகையில் தான் தோணும்.
அதாவது இப்போ ஏற்கனவே பிஜேபி RSSக்கே பனியாக்களுடைய பவரை சென்டராக மாறுறதுங்கிறது தான் பிரச்சனையே. இவர் அதை தாண்டி இதெல்லாம் கொள்ளடிச்சுட்டு போகிறாங்கிறது அப்படின்னும் போது காட்டு.
இல்லை, அதை டார்கெட் போட்டிருக்கலாம், அதில் ஏதாவது இருக்காயா ஒரிசால் நம்ம ஏதாவது பெருசாக அமௌண்ட்டை போட முடியுமான்னு அவங்க ஒரு இது இருக்குது கருவூலம், அதை பூட்டி வந்து இந்த பாண்டியன் தான் அந்த சாவியை தொலைச்சிட்டேன்றாப்புல இங்கேயே வச்சுருக்காங்க. ஏன்னா இவங்க கொள்ளையடிச்சிட்டு போயிடுவாங்கன்ற கூட மத்திய அரசு கொள்ளையடிச்சிடுன்றதுக்காக கூட ஒரிசா அரசு அதை மறைத்து வைத்திருக்கலாம். வைத்துட்டு இல்லையா சாவி இல்லை, உனக்கு எதுக்கு சாவி அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். சரியா? அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, இந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே சாவி தானாக வரும் அங்கே உள்ள மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த கொள்ளையர்கள், குஜராத் கொள்ளையர்களை பயந்து தான் அவர்கள் வந்து சாவியை ஒழிச்சு வச்சிருக்கான்னு கூட இருக்கலாம். மீண்டும் ஜெயித்து வந்துட்டாங்கன்னா சாவியை கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு போடுங்கடான்னு துரத்தி விட்டுருவாங்க. நீ எதுக்கு நீ வந்து கடவுளை பார்ப்பையா, அந்த கஜானால என்ன இருக்குது, அந்த சாவி யார்கிட்ட இருக்குன்னு எதுக்கு பார்க்குற? நீ வந்தேன்னா பிரச்சாரம் பண்ணிட்டு போக வேண்டியதான். அப்படி ஒரு நிலைமையில தான் ஒரிசா அரசு இருக்குது. ஆனால் பாண்டியன் விட மாட்டார். பாண்டியன் சாதாரண ஆள் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து சோழர் காலத்திலே ஒரிசா வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் கொஞ்ச நாள் இருந்திருக்கு. சோழர்களுடைய ஆளுகைக்கு கீழே தான் ஒரிசா இருந்திருக்கு அப்படின்னு வரலாறு சொல்லுது. கங்கை கொண்டான் கடாரம் கொண்டான்றாங்களே, கடாரம்ன்றது இப்போ மலேசியாவில் இருக்குது, கெடா, இப்போதைய கெடா. கங்கை கொண்டான்றது வந்து அந்த கங்கை வந்து வாரணாசியில் இருக்க கங்கை இல்லை, ஒரிசா பக்கத்தில் இருக்கக்கூடிய கங்கை. அந்த வழியாக தானே கங்கை வருது. ஸோ அந்த கங்கை தான் சொல்லுவாங்க கங்கை கொண்டான்னா. இந்த இடத்துல இருந்து தான் அந்த இடத்த கேப்சர் பண்ணி, அதாவது வெஸ்ட் பெங்காலு அந்த பக்கம், அதாவது என்னென்னா அஸ்ஸாமு, இந்த இது நார்த் ஈஸ்ட் துவக்கம் ஒரிசாவோட பார்டர் தான் அந்த கங்கை ஓடுது.
நார்த் ஈஸ்ட்டுக்கும் இந்த விந்திய மலைக்கு அந்த பக்கம்.
ஸோ வந்து அந்த இடத்துல இருந்து தான் கடாரம் வரைக்கும் ராஜேந்திர சோழன் ஆளுகைக்கு உட்பட்டு இருந்தது அப்படின்றது வரலாறு. அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, ஒரியர்கள் வந்து திராவிட ஒரியர்களில் ஒரு பெரும் பகுதியினர் திராவிட ஜீனோட ஒத்து போனவர்கள். திராவிடர்கள் எங்கே இருக்காங்கன்னா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா மட்டும் கிடையாது, ஒரிசாவில் ஒரு பெரும் பகுதி திராவிட இனத்தவர்கள் இருக்கிறார்கள். நான் பார்த்தீங்கன்னா அப்படியே கருப்பாக ஆந்திராக்கார மாதிரி இருப்பான். ஸோ அவர்களுக்கும் நமக்கும் காலங்காலமான தொடர்புகள் இருக்குது. இன்னொரு வரலாற்று முக்கியமான தொடர்பு என்னென்னா, சிங்கள இனம் அப்படின்னு ஒன்று உருவானது ஒரியர்களும் மதுரை பாண்டிய நாட்டை சேர்ந்த பெண்களுடைய கலப்பில் பிறந்தவர்கள் தான் யார், சிங்களர்கள் அப்படின்னு வரலாறு சொல்லுது. விஜயன் வந்து 700 துறவிகளோடு வரான், புத்த மதத்தை பரப்பிட்டு வரான், பாண்டிய நாட்டுக்குள்ளே வரான். பாண்டிய நாட்டுக்குள்ளே வந்தோடனே மன்னர் விருந்தினராக தங்குறாங்க. அப்போ மன்னர் பார்க்குறாரு, மதுரை பாண்டிய மன்னர் பார்க்குறாரு, இவர்கள்லாம் இவ்வளோ அறிவு சார்ந்தவர்களாக இருக்காங்க, ஆன்மீகத்தில் இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, மிக நல்லவர்களாக இருக்காங்க, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவோ இல்லை வேறு எதையோ கொள்ளையடிக்க அவர்கள் வரல அப்படின்னோடனே, நீங்கள் திருமணம் செய்யாமல் இருக்கக்கூடாது, நீங்கள் அனைவரும் நீங்கள் திருமணம் செய்து கொண்டு நீங்கள் வந்து இல்வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே நீங்கள் வந்து மதத்தை பரப்புங்க அப்படிங்கும்போது அங்கே வந்து வந்த ஒரிசாலேருந்து வந்த 700 புத்த துறவிகளுக்கு பாண்டிய நாட்டை சேர்ந்த 700 பெண்களை திருமணம் செய்து அவர்கள் 2 பேரையும் சேர்த்து கப்பலில் ஏற்றி விட்டுருக்காங்க. படகுல ஏற்றி அவங்களுக்கு பிறந்த வாரிசுகள் தான் சிங்களர்கள்னு சொல்லி ஒரு வரலாறு சொல்லுது. அப்போ ஒரிசாவை சேர்ந்தவர்களுக்கும் நமக்கும் மிக நீண்ட தொடர்புகள் இருக்குது. சரியா? ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரிசா நம்ம இப்போ பாண்டியன் அங்கே போயிருக்காரு.
அப்படின்றது ஒரு வரலாற்றோடைய திருப்பமாக கூட இருக்கலாம். ஏன்னா வரலாற்றில் நடந்தது தான் திரும்ப திரும்ப நடக்கும், வேறு பேரில் வேறு காலகட்டங்களில் வேறு மாதிரியாக நடக்கும். அதனால் அதே மாதிரி தான் மதுரையைச் சேர்ந்த அந்த பாண்டியன் என்கிற ஐஏஎஸ் அதிகாரி அங்கே போய் ஐஏஎஸ் ஆகி கொடிநாட்டி அந்த மக்களோட அன்பை பெற்று அந்த ஒரிசா மக்களை முழுவதுமாக ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரிசா மக்கள் பெரிதும் நம்பக்கூடிய ஒரு தலைவனாக பாண்டியன் உருவெடுத்திருக்காரு அப்படின்றதான் அந்த மாநில முதலமைச்சர் அவரை பிரைவேட் செக்ரட்டரியாக வச்சிருந்தது மட்டும் இல்லாமல் அதை ரிசைன் பண்ண சொல்லிட்டு அடுத்த முதலமைச்சராக பாண்டியன் தான் வரப்போகிறார் ஒரிசாவில். அதை யாராலையும் அந்த இதை இன்றைக்கு இல்லை, 5 வருஷம் கழிச்சு இல்லை, பாண்டியன் தான் அந்த ஒரிசா மாநிலத்தை ஆளக்கூடிய பிஜு ஜனதா தளத்தில் பிஜு பட்நாயக் அடுத்து நவீன் பட்நாயக் அடுத்து அவருடைய காலத்திற்கு பிறகு பாண்டியன் தான் அங்கே முதலமைச்சர். அவருடைய காலத்திலேயே அவர் முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படின்றது அசைக்க முடியாத உண்மை. இது வரலாற்றில் நடந்தே ஆகக்கூடிய சாத்தியங்கள் மிக அதிகமாக இருக்குது. ஸோ இவங்களெல்லாம் சாவியை காணா இந்த திருடர்கள், கொள்ளைக்காரர்கள், மக்கள் பணத்தை அடித்து வங்கியில் கொண்டு போய் போட்டு வங்கி வச்சு லோன் அடித்து கொள்ளை கொள்ளையாக பல லட்சம் கோடி கொள்ளையடித்து போன அந்த குஜராத் கும்பல்லாம் இந்த 4ஆம் தேதியோடு காணாமல் போயிடும். இல்லைன்னா அதுக்கு விரைவில் காணாமல் போயிடும். ஜூலை மாதமோ இல்லை இந்த இன்னும் ஒரு வருஷம் 2025லாம் இவங்க இருக்க மாட்டாங்க.
நம்ம ஊரில் காணாமல் போன ராஜராஜ சோழன் சிலையும் இது சோழமாதேவி சிலையும் குஜராத்தில் கண்டெடுத்திருக்காங்க. அது எப்படி அவ்வளோ தூரம் போச்சு சிலை கடத்தல்?
திருடர்கள் தான், குஜராத் திருடர் சிலை திருடன் தான் கொண்டு போயிருக்கான். அதை கொண்டு போய் இங்கேருந்து போன ஒரு மனநலம் பாதிக்கப்படுறதுக்கு முன்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தார். அவர் இப்போ மனநலம் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் இதாக இருக்கார், பதவி இருக்கார், பதவி பைஜாபில் ஏதாவது பதவி வாங்கலான் இருக்கார்.
ப்ரெஸ் மீட்லாம் கொடுத்துட்டு இருக்காப்புல.
அவர் மனநலம் பாதிக்கப்படுவதற்கு முன்பு அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பேர் என்னென்னா, பல நூறாண்டுகளுக்கு முன்பு குஜராத் கொள்ளையர்களால் கொள்ளையடித்து செல்லப்பட்ட தமிழ் மன்னனான ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் சோழமாதேவிய சிலையை மீட்டு வந்திருக்காரு. இப்பயும் திருப்பி அது தஞ்சை கொண்டு செல்லப்பட்டிருக்கு, மீண்டும் அங்கே இருக்குது. கொஞ்ச காலங்கள் வேறு ஒரு கோவிலில் வைக்கப்பட்டிருந்தது, இப்போ அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இவர்கள் திருடர்கள் என்பதால் பிற இனத்தவரையும் திருடர்கள் தமிழர்கள் வந்து சாவியை கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த ஆட்சியே எங்கள் கையில் வரப்போகுது. எது? ஒரிசாவோட ஆட்சியை பாண்டியர்கள் கையில், இந்த பாண்டியன் கையில் வரப்போகுது. சரியா? அப்படி இருக்கும்போது எதுக்கு சாவியை எடுத்துகிட்டு வரணும்? அந்த கோயிலே எங்களது, அந்த மாநிலத்தை நாங்கள் தான் அந்த மக்களுக்கு எல்லாம் நல்லது செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக தமிழர்கள் கையில், குறிப்பாக பாண்டியன் கையில் அந்த ராஜ்யம் வரப்போகிறது அப்படின்றத இவர்கள் உயிரோடு இருக்கும் காலத்திலே பார்ப்பாங்க. யாருன்னா மோடிஜியும் அமித்ஷாஜியும் உயிரோடு இருக்கக்கூடிய காலத்திலே அது நடக்கும்.
இல்லை, அமித்ஷா தான் ஒரு கடிக்கு மேலே கொண்டு போறாரு. ஒடியா பேசக்கூடிய மக்களை தமிழ்நாட்டில இருந்து வந்தவங்க ஆள்றதா, அவங்க இங்கே எப்படி
இந்தியாவை சேர்ந்த மக்களை குஜராத்லேருந்து வந்து நீங்கள் ஆள்றதாடா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவாங்க?
இல்லை ஜிஏ உத்தரப்பிரதேசத்தில் நிற்கிறாரு, அவரு குஜராத்தி தானே
நிற்கிறார் அவர். அவங்க உத்தரவு யூபிக்காரன் சொன்னான்னா, முலாயம் சிங் யாதவ் பையன் சொன்னாப்லன்னு வைங்க, அகிலேஷ் யாதவ் எங்கேருந்து வந்த நீ, எங்கள் மக்களை ஆட்சி செய்கிறது, எங்கள் மக்கள் நிற்கிறது வர்றதுக்கு நீ நாங்கள் தான் நான் கிடச்சோன்னு துரத்தி விட்டா, அதுக்கு மட்டும் பாரத் மாதா கி ஜெயின்னுவீங்க, வந்து நாங்கள் எல்லா மாநிலத்தை வேணாலும் ஆட்சி செய்வோன்னு வைப்பீங்க, எல்லாம் வாங்கணுன்னுவ.
எம்பி ஆகிறதுக்கு காஷ்மீரில் இடம் வாங்கணும்பீங்க.
மித்தம் வந்துட்டா வந்து தமிழ் அங்கே வரான்வியா, நீ ஒடிசாக்கு வரேன்னு.
இதில் அண்ணாமலை சொன்னது தான் ஹைலைட்டு. ஒரு நிலத்தினுடைய உரிமை என்பது அந்த மண்ணை சேர்ந்த பூர்வகுடிக்கு தான் இருக்கணும்.
ஆமாம்,
அப்போ VK Pandian என்ன இருந்தாலும் அந்த மண்ணுக்கு பூர்வகுடி கிடையாது இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாப்புல. அப்ப நில ஆளுமை உரிமை.
நீ எந்த ஊருக்கு பூர்வகுடி அப்படின்னு கேளுங்க. நீ எங்கே பிறந்த, நீ நீ எப்படி போனால் கர்நாடகா என்னை புதைச்சாலும் கர்நாடகா மண்ணில் தான் புதைக்கணும்னு எதுக்கு சொன்ன அப்படி?
கர்நாடக சிங்கமாக நீங்கள் எப்படி போனீங்க, அவங்க எப்படி ஏற்றுக்கிட்டாங்க?
நீ பூர்வகுடியா, கர்நாடகாவோட பூர்வகுடியா? முதல்ல தமிழ் பூர்வகுடியான்றதுலேயும் சந்தேகம் இருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க மென்டல் ஏதாவது பேசுவாங்க.
இல்லை, இப்போ அதனுடைய நீட்சி என்ன வருது அப்படின்னா, பாஜக அடிப்படையில் மொழி வாரியாக எல்லாரும் பிரியறது அல்லது எல்லாரும் இந்தியர்கள்னும் போது இந்த பிரிவினையே பேசக்கூடாது இல்லை. ஆனால் அவங்க மற்றவங்ககிட்ட எல்லாம் வேற மாதிரிலாம் பேச
அதை தான் அவங்க ஆட்டையை போடுறதுக்குன்னா தேசபக்தின்னு. அதான் திருடர்களின் கடைசி ஆயுதம் தேசபக்தி. பெரியார் இன்னைக்கெல்லாம் 60 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு போயிட்டார். இந்த திருடர்கள் கடைசியாக தேசபக்தின்றதை எடுப்பான். நீங்கள் தேசபக்தின்னு கையில் எடுத்தீங்கன்னு வைங்க, அதுக்கு அரவிந்த் கெஜ்ரிவால் சூடு வச்சு விட்டது எப்படின்னா பாரத் மாதா கி ஜெயன்னு அவங்க கத்த ஆரம்பிச்சானே, இவங்க என்ன கத்துறதுன்னே தெரில. இவன் என்ன கத்துறானோ, டேய் பாரத் மாதா கி ஜெயன்னு எது கத்துற, தேசபக்தியில் தானே கத்துறேன்னு நீ சொல்கிற, பாரத மாதா தான் ரொம்ப முக்கியன்ற. ஏ பாரத மாதா நாங்களும் எங்களுக்கும் தான் பாரத மாதா, உனக்கு மட்டுமா பாரத மாதான்னு இவங்களும் பாரத் மாதா கி ஜெய் வந்தே மாதரம்னு கத்துறோன்னு டெல்லியில் என்ன பண்ணுறேன்னு இவங்களால தெரில. அந்த மாதிரி பழுக்க காய்ச்சி சூடு வச்சு விட்டாங்கன்னா இவங்க சொன்னால் தேசபக்தி, இவங்க குஜராத்லேருந்து யூபியில் போய் நின்னா தேசபக்தி. ஏண்டா நாங்கள் போய் எங்கள் அதிகாரி போய் ஒரிசாவில் போய் நின்னா வந்து அது வந்து தமிழை வந்து போயிட்டாருங்களா?
அங்கேயே திருமணம் முடிச்சு 25 வருஷம் அங்கேயே இருந்திருக்காரு, முழுக்க அப்படிதான் இருக்காரு.
இருந்திருக்காரு, எங்கேயோ வாழ்ந்துருக்காரு. நீ 25 வருஷம் யூபியில் இருந்தீங்களா? டெல்லியில் எத்தனை வருஷம் இருந்தீங்க? உங்களுக்கே இந்த தெனாவட்டு திமிரு இருக்கும்போது நீங்கள் வந்து அடுத்தடுத்து ஏமாற்றி இந்துன்ற பேரில் ஆட்டையை போடணும் தேசபக்தின்ற பேரில் போகும்போது அது இருக்கத்தான் செய்யும். ஒரிசாவை தமிழன் ஆள்வதை இவர்களால் தடுக்கவே முடியாது. உயிரோடு இருக்கும்போதே பார்த்து வயிற்றெறிஞ்சு சாவாங்க. இதுவும் நடக்க தான் போயிடுது.
இல்லை, மண்ணின் மைந்தர்கள் கான்செப்டை கொண்டு வந்தால் நிர்மலா சீதாராமன் ராஜ்யசபால நினைச்சு எல்முருகன் எங்கிட்டாரு.
நினைக்க முடியாது. அதுக்கு எந்த ஊருமே கிடையாதுங்க. அது பிறந்தது தாங்க மதுரையில். ஏன்னா அந்த நேரத்தில் அவங்க அப்பா டியூட்டி அங்கே பார்த்தாரு. அவர் ராமேஸ்வரத்தில் டியூட்டி பார்த்துன்னா அங்கே தான் பிறந்திருக்கும். அப்படியே வந்து நாடோடியாக நீங்கள் நரிக்குறவனை மட்டும் நாடோடின்னு சொல்ல முடியாதுங்க. நரிக்குறவ இனத்து மக்கள் மட்டும் ஒரு வயிற்று பிழப்புக்காக திருவிழா நடக்கக்கூடிய இடங்க, அந்த இடத்துக்கு அப்படியே போய் பூச்சி பாய்ச்சி விற்றுட்டு இருப்பாங்க. இவர்களும் நாடோடி தான். பிழைப்பு கிடைக்கிற இடத்துல போயிடுவாங்க, டிரான்ஸ்ஃபர் போட போட போவாங்க, அங்கே பிள்ளைய படிக்க வைப்பாங்க, அங்கே காலேஜில் படிக்கும், அப்படியே போய் லண்டனுக்கு போவோம். இங்கே எங்கேயோ பிழைக்கிற இடம் எங்கே வழி இருக்கோ அவர்களுக்கு தேசபக்தியும் கிடையாது, ஒரு மயிரும் கிடையாது, நாடும் கிடையாது, நாடற்றவர்கள் அவர்கள். எங்கே வேணாலும் கிளம்பி எப்போ வேணாலும் போய் எவனை வேணாலும் கழட்டி விட்டு எவனோ ஒரு நியூ ஹீரோவை கல்யாணம் பண்ணிவிட்டு அப்படியே அமெரிக்காவில் செட்டில் ஆயிடுவாங்க. இந்த கூட்டம் தான் இது, ஒரு நாடோடி கூட்டம் தான் இது. ஸோ அந்த கூட்டம் வந்து என்ன பண்ணுறது, மதுரையிலேருந்து போய் திருச்சியில் போய் அப்படியே போயிருக்கு.
என்னை விட்டு அடுத்து கமலா ஹாரிஸை கூப்பிட்டு வந்து இங்கே எம்பி ஆக்கணும், ரிஷி சுனக்கை கூட்டியார் போயிடுவாங்களோ, மண்ணினுடைய பூர்வ அத்வானியே பழைய பாகிஸ்தான்லேருந்து பிறந்தவர் தான் அப்படிங்கிறது வரும்போது அவரை கொண்டு போய் உள்ளதாக்கி துணை பிரதமர் ஆக்கி.
ரிஷி சுனக் பாகிஸ்தானில் பிறந்தவன், பாகிஸ்தானில் பிறந்தவர் தானே. அது மாதிரி ரிஷி சுனக்கும் பழைய பாகிஸ்தானில் பிறந்தவன் தான். அவங்க அப்பா ரிஷி சுனக் அங்கே லண்டன்னு, அவங்க அப்பா வந்து அங்கே பிறந்தவர் தான். இந்தியன் வாங்கி கேட்டான்.
அது எப்படி ஒரு ஒருங்கிணைந்த இது
எப்படிடா ஏன்டா அவனை பிரித்து கொடுத்தீங்க, பாகிஸ்தானில் பிறந்த அப்புறம் இந்தியன் ஆவான்ற மாதிரி. அவங்க இந்தியா பிரிஞ்சு எல்லாம் இங்கிட்டு வரும்போது அத்வானி இங்கிட்டு வண்டி ஏறும்போது பஸ்ஸு கிடைக்காம இன்னொரு வண்டியில் ஏறி அவங்க லண்டன் போனவங்க, அவங்க சவுத் ஆப்பிரிக்கா போனவங்க போய் அங்கேருந்து பிரிட்டன் வந்து இருந்துட்டாங்க. அடுத்த பஸ்ஸு கிடைக்காதனால பிடிச்ச வேணாம். பஸ்ஸு கிடச்சிருந்துச்சுன்னு இடம் கிடச்சி சீட்டு கிடச்சிருந்துச்சுன்னா குஜராத் தான் வந்திருப்பாங்க. இங்கே வந்து ஏதாவது கம்பெனி ஆரம்பித்து வயிற வியாபாரம் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஜி பாவம் உயிரோடு வாழும் காலத்திலேயே பல நரகங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
அடுத்தடுத்த நிலைகள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.